ரொம்ப என்ன ஃபால்ஸு, தண்ணியை பார்த்தாலே பயமா இருக்குது. யானை மேலே சவாரி பண்ண போகிறோம். ஆனால் எல்லாருமேலாம் போக முடியாது. நானும் வேறு சாரி கருப்பு கலராக கட்டுறேன், என்னையும் ஒரு யானையாக நினச்சிட்டு போகிறாங்கன்னு பயத்தில் தான் இருக்கேன். இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க யானையை போய் பார்ப்போம். பார்க்கறதுக்காகவாவது கிட்ட போயிட்டு வருவோமே, சவாரி போகலனாலும். எலிஃபென்ட் சவாரி போகலான்னு வந்தோம். ஆனால் வந்து ஒரு ஆளுக்கு எழுநூறுபா, அதுவும் டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணணுமா. எல்லாரும் இருக்காங்க, நிறைய பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. நம்ம வரணும்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே இங்கேயே போயிடும். அதனால நம்ம வந்து அடுத்த ஸ்பாட் போயிட்டு போகிறோம். ஃப்ரீயாக இருந்தால் வரும்போது வேணால் பார்க்கலாம், ஓகேவா? இந்த சின்ன வயசில் சொல்லுவாங்கல்ல, யானை மேலே அம்மாரி, அந்த ஞாபகம் வருது. ஆனால் நிஜ யானையை பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக இருக்கும். போகலாம் பாப்பா, இவர் கம்பி உள்ளே உள்ளே புகுந்து போயிடுவார் போல. வா, இடிச்சுக்கு போகிறீங்க, வந்துரு.
அம்மா, அது அந்த யானை பைனாப்பிள் சாப்பிடும். இது இது
ஆமாம் ஆமாம், வந்துட்டு போயிடலாம், வா போகலாம் போகலாம், போதும் போதும் போதும், வாங்க போகலாம். ஐயோ, யானையை பார்த்துட்டு கூப்பிட்டு வர முடியலையே. வான்னு பார்த்தீங்கன்னா குண்டலா டேமில் தான் இருக்கும். இதுக்கே எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா போட்டிங் போக போகிறோம். மனவிதைகள் யாருடனோ மாயவனின் விதி வகைகள் அப்படின்னு ரஜினி பாடுவார் பார்த்தீங்களா? அதை மாதிரி இப்போ நம்ம பாடிட்டு யாரையாவது தள்ளி விட போகிறோம். ஃபால்ஸ் இல்லைடா பா, ஆ அங்கெல்லாம் நம்ம போனோம்னு வச்சுக்கோ, அப்படியே போயிடுவேன் ஃபால்ஸ் கூடவே நீ. சரி வாங்க போகலாம். உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது டேமு, அது உள்ள போட்டிங் எப்படி போகிறாங்கலாம் பார்க்கலாம். சூப்பராக இருக்குதுல்ல. இப்போ இதெல்லாம் நம்ம சுற்றி போட்டில் சுற்றி பார்க்க போகிறோம். அங்கங்கே குட்டி குட்டியாக குரங்கு குட்டிலாம் இருக்காங்க பாரு. ஏதோ சோளம் சாப்பிடுது பாரு அந்த குரங்கு. அதோ சாரி மங்கி, அப்படிலாம் பேர் சொல்லக்கூடாது. ஏம்மா அண்ணா கூப்பிட்டு கூப்பிட்டு மேலே கீழே ஏறி போகுதுன்னா இவர் வேற கூப்பிட்டுறாருப்பா, சும்மா இருக்கிறது. இப்போ வந்து அந்த குரங்குக்கு அழகாக தூக்கி போட்டாங்க, அதை எடுத்து வச்சு பாரு. அந்த குரங்கு குட்டி இல்லை அழகாக பிஸ்கெட் தூக்கி போட்டாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக பிரித்து சாப்பிட்றது பாருங்களேன். வாங்க போல, எல்லாம் அதை வீடியோ எடுக்கிறாங்க. அதாவது அது பசிக்கு சாப்பிட்றத இது பண்ணாம ஆ அந்த மாதிரி போட்டில் தான் நம்ம போக போகிறோம்.
அம்மா அங்க பாரு, அங்க பாரு.
ஒரு போட்டில் நாலு பேர், எங்கள் ஃபேமிலியோட போக போகிறோம். LACHU SUJAN எங்கே காணோம்? LACHU இருக்கா? சுஜன் எங்க? அவர் பின்னாடி வருவார்.
தூங்கி
எழுப்பலையா சுஜனை?
எழுப்பிட்டான், எழுப்பி எழுப்பிட்டான். ஏதோ தூறல் போடுற மாதிரி இருக்கு.
ஏ மழை போடுற மாதிரி இருக்கு. எங்க இருந்து வர தண்ணியா அது? இல்ல
தூறல் போடுது,
ஆ பார்க்கலாமா தண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
தூறல் போடுது.
பா சாரல் பாரு. அதுல போய் விழுந்தா என்ன ஆகுறது, எங்க போய் சேருவோன்னே தெரியலையே. ஸ்ட்ரைட்டா வேற எங்கேயோ போல. ஏம்மா நான் தூக்கணுமா? நானே தூக்க முடியாது.
ப்ளீஸ் ப்ளீஸ் தூக்கி போய் உட்கார வை.
விழுந்துருவேன், வா போலாம். அவ்வளோ. ரொம்ப என்ன ஃபால்ஸு, தண்ணியை பார்த்தாலே பயமா இருக்குது.
இந்த சாப்பாட்டில் பொங்கல் பொங்கி வருமே அந்த மாதிரி வருது பாரு. வாங்க வாங்க வா, பார்க்குறதுக்கே பயமா இருக்குது, வந்துருங்க போயிடலாம்.
ஓப்பன் ஆயிருக்கு, அதுவே அவ்வளோ ப்ரெஷர் அடிக்குது.
ஐயோ பார்க்குறதுக்கே பயமா இருக்குது அது. ஆ சுஜன் வந்து நம்ம கூட ஓடி வந்துட்டாரு. அங்கே பார், எங்க பார்த்தாலும் அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது. நெருப்பில்லாமல் புகை வருதே அதிசயமான நீர்வீழ்ச்சி. இந்த போட்டிங் கேட்க போகிறோம், போயிட்டு எவ்வளோன்னு பார்த்துட்டு எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, ஒரு ட்ரிப்பாவது போயிட்டு வரலாம், எங்கேயுமே போகல. காசை கேட்டு ஆளுங்களை பார்த்துட்டு வந்துடுறோம். போய் கேட்க போகிறோம். நிறைய நிற்கிது, வெயிட் பண்ணுது போட்டு. வாங்க போகலாம். ஓ காட், நம்ம எங்கே வந்தாலுமே நம்ம நேரம் எப்படி இருக்கா இல்லை இந்த அதுல வரக்கூடாதுன்னு இருக்கானே தெரியலங்க. நம்ம எங்கே போட்டிங் வந்தாலுமே நம்மளுக்கு நேரமே சரியில்லை. எங்கேயுமே போட்டிங் வந்தோம், ஆனால் வந்து காலில் இப்படி மெரிக்கிறது, பெடல் பண்ணுறது அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. எங்கேயாவது மெரிக்க முடியல, நான் நடுவில் என்ன பண்ணுறது? அதனால இங்கே வந்து ரொம்ப டைம் ஆகிடும், நிறைய கூட்டம் எங்கேயுமே இருக்கிறதுனால நம்ம வந்து அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிடலாம். சரியா, வாங்க போகலாம். ஆனால் வந்து வந்ததுக்கு செலவாக ஏதாவது பண்ணணும்ல. இவர் வந்து பைனாப்பிள் கேட்டார், பைனாப்பிள் வாங்கி கொடுத்துட்டோம். இவங்க இந்த காது அடிக்கிறது பார்த்தீங்கன்னா குடி குடி குடின்னு அதை கேட்டாங்க, அதையும் வாங்கிட்டாங்க. ஐயோ அக்காக்கு மட்டுமா லட்சம் தான்.
ஹாய், நீங்க யூடியூபர் தானே?
ஆமாம் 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 பிரதர், யூடியூபரான்னு கேட்குறாங்க. ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டேன். ஓகே, ஏதோ இந்த காது அடிக்கிறத வாங்கிட்டு அதை நானும் போட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்தது, அதனால தான் வாங்கி கொடுத்தேன். சூப்பராக இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து அடுத்த பாயிண்ட்ல என்ன நடக்குதுன்றதை அங்கே போய் பார்க்கலாமா? போட்டிங் போகலான்னு ஆசை ஆசையாக போனோம். எங்கள் ஆசையெல்லாம் நிராசையாகி கொஞ்சம் கூட நாங்கள் எதுவுமே பண்ணாமல் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து நடந்து போயிட்டு வெயிட் லாஸ் பண்ணது தான் மிச்சம். ஆனால் போனதில் குழந்தைங்களுக்கு எதுவும் வாங்கி கொடுக்க முடியல, அவ்வளோதான். ஆனால் எனக்கு தான் எனக்கு எதாவது வாங்கி கொடுங்கன்னு உடனே உடனே ஹஸ்பண்ட் ஒரு ஒரு பார்வை பார்த்து வாங்கிக்கோ அப்படின்னுவார். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உனக்கு செலவு பண்ணுறதே எனக்கு வேலையாகுது அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறது. இதெல்லாம் தண்ட செலவுன்றது. நம்ம ஏதாவது மீறி சரி வேணான்னா வாங்கிக்கோ வாங்கிக்கோ பரவாயில்ல பரவாயில்ல நம்மள ஒரு கொஞ்சம் இது பண்ணுவார். அதனால காசு நாளைக்கு நானே எடுத்துன்னு வரேன், எடுத்துன்னு வந்து வாங்கிக்கிறேன். சரி ஓகே, வாங்க போகலாம், பாய். அடுத்த பாயிண்ட்டு டே டூ ரெசார்ட்டில் நம்ம இருக்க போகிறது ரெண்டாவது நாள். இந்த ரெண்டாவது நாளில் என்னடா இப்படி ட்ரெஸ் பண்ணிவிட்டு எங்கே போகிறோன்னு தானே பார்க்குறீங்க. ஸ்விம்மிங் பூல் பார்க்க போகிறோங்க. ஆனால் குளிக்க போகிறது இல்லை. ஏன்னா ஏற்கனவே கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. நாங்கள் குளிச்சோன்னா ஐஸ் ஃப்ரீஸ் ஆகிடுவோம் நாங்கள். அதனால் வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரெண்டு மூணு பிளேஸ் நம்ம பார்க்காம விட்டுட்டோம். அது எல்லாத்தையும் நம்ம இப்போ தான் பார்க்க போகிறோம்.
மதியம் கேட்டு மதியம் வெயில் நல்லா ஆச்சுதான் குளிக்கலாம்.
ஆ மதியானம் வெயில் நல்லா அடிச்சதுன்னா அடி அடி அடிச்சதுன்னா குளிக்கலாம்.
இவர் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தார் குளிக்கிறதுக்கு. ஏய் ஸ்விம்மிங் பூல் ஸ்விம்மிங் பூல். ஆனால் குழந்தைக்கு பாவம் குளிக்க வைக்க முடியல. இதுதான் நம்மளோட ஸ்விம்மிங் பூல். செம்மையாக இருக்குல்ல பார்க்க, ஆசையாக இருக்குது குளிக்க. ஆனால் ஏய் ஈரமாக இருக்க போகுது ட்ரெஸ்ஸு, வேணாம் வச்சு. ஓகே, இதுதான் நம்மளோட ஸ்விம்மிங் பூல். குழந்தைங்க வந்து ஆர்வம் தாங்க முடியாமல் வேணாம் வேணாம்னு சொல்லக்கூட கேட்காம அவங்க வந்து காலை வச்சு வச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம பொறுத்துட்டே இருந்தோம்னா அவங்க குதிச்சிடுவாங்க உள்ளே. இப்போ நம்ம வந்து ஃபுல் வியூ பார்க்கலாமா? ஆக்சுவலாக வந்து இது காமன் தான், இருந்தாலும் வந்து ஒரு மாதிரி ப்ரைவேட்டாக இருக்க மாதிரி இருக்குது பார்க்க. நல்லா இருக்குல்ல? எனக்குமே குதிக்கணும் போல தான் இருக்குது. ஆனால் ட்ரெஸ்லாம் போட்டேன். நான் அப்பயே கேட்டேன் ஹஸ்பண்ட் கிட்ட குளிக்கலாமானதுக்கு வேணாம் வேணாம் சில்லுன்னு இருக்கும்னாரு. சே சரி ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் மதியம் கண்டிப்பாக குளிச்சே ஆகணும். ஆ ஓகே, இப்போ நம்ம அடுத்த பிளேஸ் போக போகிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஃபேமிலியோடு வந்தோம்னா கம்ஃபர்ட்டாக குளிச்சுட்டு நல்லா ஜாலியாக ரிலாக்ஸாக வந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருக்கலாம். இங்கேயே பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது, அதையும் போய் பார்க்க போகிறோம். வாமா போகலாம். கொஞ்ச நேரமா டைமா? ஆஹா நான் வைக்கல, நான் வச்சேன்னா உள்ளே குதிச்சிடுவேன். எப்படிதான் இந்த ஐஸ் கட்டி தண்ணியில் இவங்க கால் நினச்சிட்டு இருக்காங்கன்னே ஒன்றும் புரியல. அம்மா சூடாக இருக்குதுண்ணே உனக்கு? சூடாக தான் இருக்கு. சரி எழுந்துரு எழுந்துரு, போதும் எழுந்துருப்பா. நம்ம போயிட்டு அடுத்த பிளேஸ்லாம் பார்க்கலாம் என்ன. அதே மாதிரி நம்மளுக்கு நம்ம நேற்றே வந்து சரியாக ரைட்லாம் நம்ம போவே இல்லை. அதனால இன்னைக்கு கண்டிப்பாக போயே ஆகணுன்றதுக்காக தான் நம்ம சீக்கிரமாக இது பண்ணிட்டோம். அதுவே வந்து சமைக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து இதோ இருங்க ஸ்விம்மிங் பூலை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டேன். இப்போ மறுபடியும் போய் கண்டினியூ பண்ணோம். போகலாமா? வாங்க போகலாம். வாமா. தி விண்டி மிஸ்டோட ஸ்விம்மிங் பூல் பார்த்தாச்சு, சூப்பராக இருந்துச்சு. மனசே இல்லைங்க அங்கேருந்து வர்றதுக்கு. ஐயோ ஒரு வாட்டியாவது தப்பு கட்டின்னு குதிச்சுட்டேருந்து வரலாமான்லாம் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம வந்து ட்ரெஸ் எல்லாம் பண்ணியாச்சு, குளிச்சிட்டோம் காலையிலேயே. அதனால வந்து நம்ம மதியானம் கண்டிப்பாக நம்ம குளிக்கணும். இவர் வந்தால் வர்றாரு, வர கடி போகிறாரு, நம்ம குளிச்சே ஆகிறோம். ஆமாம், வச்சுக்க மனசே இல்லை, அப்படியே தயங்கி தயங்கி பின்னாடி போகிறாங்க. சரி போய் குளி அப்படின்னு சொல்லுவான்ட்டு. என்ன சவுண்டு கேட்குது? வாத்து பக் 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 பக். ஐயோ, அப்புறம் இங்கே வந்து வாத்து மேய்க்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. தெரியலையா? அப்படிவா இந்த பக்கமா தெரியும், எல்லாமே தெரியணும் பசங்களுக்கு. இதோ தெரியுது பார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஊர். இந்த ஊருக்குள்ளே உள்ளே வந்தால் ரெசார்ட் இருக்குது. தி விண்டே மிஸ்ட். இப்போ தான் இப்படி தான் நம்ம உள்ளே போகணும். போயிட்டு நம்ம வண்டி அங்கே நிற்கிது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு ஃப்ரீ தான். இருந்தாலும் வந்து நாங்கள் வந்து மதியத்துக்கு சமைச்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு சின்னதாக எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் உடனே ஓகே நீங்கள் சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க கிச்சன், அதாவது அவங்க சமைக்கிற கிச்சனே கொடுத்துட்டாங்க. நம்ம நம்ம ஆளுங்க வந்து அதுவும் பத்தாதுன்னு வெளியே வர அடுப்பு வச்சுருக்காங்க. இப்போ சமைச்சிட்டு மதியானத்துக்கும் சேர்த்து வச்சுட்டு போயிடுவேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சுன்னா மதியானத்துக்கு லேட் ஆகிடுதுன்றதுனால. ஓகே, இப்போ வந்து என்ன சமைக்கிறாங்க என்ன வச்சுருக்காங்கன்னு போய் கேட்கலாம் வாங்க. பச்சை புடவை யார்த்ததா? இது என்னது? இது
சாப்பாடு இது
ஒயிட் ரைஸா?
ஒயிட் ரைஸ் தான்.